கனடாவில் ஸ்ட்ராபெரிகளை பாதிக்கும் புதிய வகையான பூஞ்சை ஒன்று பரவி வருகிறது. நாடு முழுவதும் நியோபஸ்டலோடியோப்சிஸ் எனப்படும் இந்த புதிய பூஞ்சை ஸ்ட்ராபெரி பயிர்களுக்கு தீங்கு விளைவித்து வருகிறது. குறித்த பூஞ்சை வேகமாக பரவி முழு தாவரத்தையும் பாதிக்கும் என்பதோடு இதற்கு எந்த சிகிச்சையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூஞ்சை கொல்லிகளால் பரவும் வேகத்தை குறைக்க முடியுமே தவிர அதனை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. இந்த பூஞ்சை பரவலால் சில ஸ்ட்ராபெரி முற்றுமுழுதாக இழக்கப்படுகின்றன. மேலும் சில பகுதியளவிலான விளைச்சலை மட்டுமே தருகின்றன. எனவே ஸ்ட்ராபெரி விவசாயிகள் இந்த ஆண்டு இருபது முதல் இருபத்தைந்து சதவீத லாபத்தை இழப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பூஞ்சை நோய் முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் புளோரிடாவில் கண்டறியப்பட்டது. இதனையடுத்து மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளுக்கு பரவியது. இது முதன் முதலில் ஒன்டாரியோவில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பூஞ்சை தொற்றுக்குள்ளான தாவரங்களின் இலைகளில் புள்ளிகள் ஏற்படும். அத்துடன் பாதிப்புக்குள்ளான தாவரங்களின் பழங்கள் அழுகி போகும். அதை கட்டுப்படுத்த உதவும் வகையில் பல மாகாணங்களில் அவசர கால பயன்பாட்டிற்காக ஒரு சிறப்பு பூஞ்சை கொல்லி சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.